வணக்கம். Makkal Sattam News. Salem களரம்பட்டி ஆட்டோ ஸ்டாண்ட் ஸ்ரீ மகா மாரியம்மன் ஸ்ரீ மகா காளியம்மன் திருக்கோவில் ஊர் பெரிய தனக்காரர்கள் மற்றும் கமிட்டி நிர்வாகிகள் இணைந்து விநாயகர் சதுர்த்தி விழாவை முன்னிட்டு களரம்பட்டி ஆட்டோ ஸ்டாண்ட் அருகில் அலங்கார பந்தலில் அமைந்துள்ள ஸ்ரீ ஓம் சக்தி விநாயகருக்கு சிறப்பு பூஜைகள் செய்து பிரசாதம் வழங்கினார்கள். இவ்விழாவிற்கு அதிமுக சேலம் தெற்கு சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் பாலசுப்பிரமணியன் தலைமை தாங்கினார். இதில் ஐம்பத்தேழு பி வட்ட கழக செயலாளர் கொண்டலாம்பட்டி மூணு ஏ ஆர் ராஜேஷ் அனைவரையும் வரவேற்றார். முன்னாள் கவுன்சிலரும் கொண்டலாம்பட்டி பகுதி கழக செயலாளர் பகுதி மூணு மீனாட்சி சுந்தரம், ஐம்பத்தேழு பி வட்டக்கழக அவைத் தலைவர் தங்கவேல், சேலம் மாநகர மாவட்ட இளைஞரணி இணை செயலாளர் சந்துரு என்கிற ராஜ்குமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற துணை செயலாளர் எம் கே செல்வராஜ் கலந்து கொண்டு சிறப்பித்தார். மேலும் இவ்விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக சேலம் மாநகர மாவட்ட எம்ஜிஆர் மன்ற துணை செயலாளர் பாரதி ராஜா, மாநகர் மாவட்ட மாணவரணி செயலாளர் கிஷோர் சங்கர், மாநகர மாவட்ட இளைஞரணி துணைத் தலைவர் சரவணன், கொண்டலாம்பட்டி பகுதி அம்மா பேரவை செயலாளர் வீரமணி ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்த பூஜையில் ஊர் பெரிய தனக்காரர்கள் A R Rajesh, P K Madhu, bullet Logu, Ravi, திருவிழா கமிட்டி நிர்வாகிகள் பழனிவேல், ராஜா, பெரியண்ணன், ஸ்ரீ ஓம் சக்தி விநாயகர் நண்பர் குழுவினர் ஸ்ரீராம், அவினாஷ், சந்துரு, ஜீவா, ரித்திக்நாதன், கோகுல் மற்றும் அதிமுக ஐம்பத்தேழு பி வட்டக்கழக நிர்வாகிகள் ரவி, முருகேசன், மாது, புருஷோத்தமன், கோமதி இளங்கோவன், வள்ளி அறிவழகன், சித்ரா முருகன், கார்த்தி, முருகன், கண்ணன், ஆறுமுகம், ஸ்ரீதர் ஆகியோர் கலந்து கொண்டனர். விநாயகர் சதுர்த்தி விழாவில் திரளான மக்கள் கலந்து கொண்டு வழிபட்டனர். பூஜையில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அருள் பிரசாதம் வழங்கினார்கள். இவ்விழாவின் முடிவில் புல்லட் லோகு அனைவருக்கும் நன்றி கூறினார்.